யூடியூப்ல இருக்கும் அனைத்து சகோதர சகோதரி அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காவாங்கரை, சென்னை அடுத்த காவாங்கரை பக்கத்துல ஒரு ஹேண்டிகேப் அவங்க வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கை கால்லாம் முடியல அப்படின்ட்டு. நம்ம கண்டிப்பா அவங்கள போய் பார்க்கலாம். இப்போ நம்ம அந்த மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்க, சுத்தி இப்படி க்ளோஸ் பண்ணி காட்டுப்பா. இப்போ நம்ம அவங்க கிட்ட நம்ம போகலாம் நண்பர்களே, வாங்க. இந்த கடையா? இந்த கடை பார்க்கலாம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம். நீங்க தான் வந்து இங்க யாருக்கும் ஹேண்டிகேப் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா, நான் தான்.
நீங்க தானா?
நான் தான். கை சரியில்லை, கால் சரியில்லை, சோத்து கை.
கை சரியில்லைன்னு சொன்னாங்க. அப்படி எந்த கை காட்டுங்க? ஓ, இதெல்லாம் சரியில்லையா? இதோட நீங்க இந்த இதெல்லாம் தூக்குவீங்களா?
இதுலயே தூக்குறேன், இதுலயே வியாபாரம் பண்றேன். இதான் வியாபாரம் பண்றேன்.
அப்படிங்களா? ஐயோ, கால் ஏதோ சரியில்லைன்னு சொன்னாங்க, அதனால தான் நாங்க இங்க வந்தோம். காட்டுங்க காலு. ஐயோ ஆண்டவனே ஆண்டவனே, இப்படி இருக்கே. இந்த மேல காட்டுறா அப்படி. இதெல்லாமா கூடவா?
ம்.
அட கடவுளே. சரிம்மா, இப்போ வந்து நீங்க இந்த கையை வச்சுட்டு தான் நீங்க இப்படியே தூக்கிட்டு போறீங்களா?
இந்த கையை வச்சுன்னா தூக்கின்னு போறேன், வியாபாரம் பண்றேன். நிறைய ரொம்ப வருஷமா வியாபாரம் பண்றேன்.
ரொம்ப வருஷமா. ஐயோ, உங்க பசங்க இருக்காங்களா?
இருக்காங்க, 3 பொண்ணு.
3 பொண்ணு. கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, 2 பேர் படிக்கிறாங்க.
படிக்கிறாங்களா? ஆனா இதை வித்துதான் நீங்க வந்து.
வியாபாரம் பண்ணாதான் சாப்பாடு,
ஐயோ, இதை வித்ததானா?
இதை விற்றாதான் சாப்பாடு.
எப்படிம்மா இந்த கையில எல்லாம் நீங்க தூக்கிட்டு போறீங்க? உங்களுக்கு வலிக்கலையா?
வலிக்குது, என்ன பண்றது?
கையெல்லாம் வலிக்கலையா உங்களுக்கு?
கை வலிக்குது, கால் வலிக்குது, பஞ்சு இல்லாம காலு கீழே வைக்க முடியாது.
ஐயோ, சரிம்மா சரிம்மா.
என்ன பண்றது, கஷ்டம்தான்.
ஐயோ, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. எனக்கு சொன்னாங்க ஒரு 4-5 பேர், அதனால தான் நான் இங்க விசிட் பண்ணி வந்திருக்கிறேன். பசங்க கல்யாணம் ஆயிடுச்சா?
ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, 2 பேர் படிக்கிறாங்க.
படிக்கிறாங்களா? சரிம்மா சரிம்மா. உங்க வீட்டுக்காரெல்லாம் இருக்காருல்ல, அவரு என்ன ஒர்க் பண்றாரு?
இருக்காரு. அவர் பீரோ வேலை செய்யறாரு.
பீரோ வேலை செய்யறாரா? ஏன் அழுவுறீங்க? அழுவாதீங்க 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 அழுவாதீங்க. உங்களுக்கு என்னால முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன மாதிரி ஹெல்ப் தேவை சொல்லுங்க. உங்களுக்கு எந்த தருணத்துல உங்களுக்கு என்ன வேணாலும் செய்யலாம்னு இருக்கிறேன். என்ன உங்களுக்கு என்ன உதவி வேணும் சொல்லுங்க.
எனக்கு ஒரு திராசு இருந்தா போதும்.
திராசுன்னா?
எடை திராசு,
எடை திராசு, இந்த திராசெல்லாம் வச்சு.
கல் வச்சு போடுற திராசு, அது இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அப்படியா? சரிம்மா. ஓ, அந்த மாதிரி திராசு வச்சீங்கன்னா இப்ப இதுன்னா உங்களுக்கு வாங்குறதுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
இதுனா கஷ்டமா இருக்குது.
சரிம்மா சரிம்மா. உங்களுக்கு திராசு தானே வேணும், வேற?
திராசு வேற நீங்க எது செஞ்சாலும் நான் ஏத்துக்கிறேன். உங்களால முடிஞ்சதை வேணாலும் செய்வேன்.
அப்படிங்களா? சரிங்க. இப்போதைக்கு நீங்க திராசு கேட்டிருக்கிறீங்க. திராசு இருந்தா போதுமா?
போதும்.
அதை வச்சு
காய் வேற உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணேன்.
ஓ ம் அடுத்தது வியாபாரம் பண்ணுவீங்க.
அடுத்து வியாபாரம் பண்ணேன்.
சரி, இப்ப அந்த திராசு இருந்தா போதும் உங்களுக்கு.
இப்போ இங்கே வியாபாரம் பண்ணி ஒரு 100 200 கிடைச்சாதான் சாப்பாட்டுக்கு.
ம் என்னங்கம்மா 100?
200 கிடைச்சாதான் சாப்பாட்டுக்கு அரிசி வாங்கி.
ஐயோ, 150 கிடைச்சாதானா? கவலைப்படாதீங்கம்மா. ஏதோ நீங்க வந்து சொன்னதால நான் வந்து உங்களை வந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். நீங்க கலங்காதீங்க. உங்களுக்கு என்ன உதவி நான் செய்யறேன், சரியா? சரிம்மா. இப்போ உங்களுக்கு அந்த திராசு இருந்தா போதுமா?
ம்.
சரி. சாப்பிட்டீங்களா நீங்க முதல்ல?
இல்லை, இனிமேல் தான் போய் சாப்பிடணும் வீட்டுக்கு.
அப்படியா? சரி சரி, நான் வாங்கிட்டு வரேன் சாப்பாடு கூட, சாப்பிடுங்க. இப்போ இதெல்லாம் முடிச்சு தான் போகணும், லேட் ஆகும்னு நினைக்கிறேன்.
ம்.
நான் உங்களுக்கு இங்கேயே வெயிட் பண்ணுங்க. நான் போயிட்டு உங்களுக்கு தெராசு மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா?
ம். சரி, போகல, இங்கே தான் இருக்கிறேன்.
போயிடாதீங்க, இங்கே இருங்க. சாப்பாடு வாங்கிட்டு வரேன், சாப்பிட்டுட்டு போங்க, சரியா?
சரி. ம்.
கவலைப்படாதீங்க, அழுவாதீங்க.
சரி.
வரேம்மா, இங்கே வெயிட் பண்ணுங்க.
ம். சரி, இங்கே நிழல்லையே உக்காந்து இருக்கிறேன்.
ஆ ஓகே. இந்த அம்மாவையும் காணோம். ஆ அம்மா பாரு, என்னம்மா நீங்க மட்டும் உக்காந்துருக்கீங்க தனியா?
வரேன்னு சொன்னீங்கல்ல, அதனால உக்காந்துக்கிறேன்.
பாத்து. ஆ இன்னும் அப்படியா?
ம்.
ஐயோ, சரிம்மா சரிம்மா. நீங்க கேட்டீங்கல்ல மிஷினு
சரி.
சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? வந்தாங்க.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
நீ உதவி என்னைக்கு மறக்கவே மாட்டேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. நீங்க வந்து நல்லா இருக்கணும். நீங்க வந்து உங்களோட ஃபேமிலியை பார்த்துக்கோங்க. நீங்க இந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்கன்றதுனால மனிதநேயத்தோட இந்த உதவியை நான் பண்ணியிருக்கேன், சரிங்களா?
சரி சரி, ரொம்ப நன்றி.
நீங்க எதுக்கும் வருத்தப்படாது. உக்காரு உக்காரு, மேல வச்சுக்கோ, பார்த்துமா, நேரம் வச்சுக்கோங்க. ம் இந்தாங்கம்மா, சாப்பாடு கேட்டீங்கல்ல, சாப்பிடுங்க.
ம். சரி.
சாப்பாடு இருக்குது, பத்திரமா. உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷம். ரொம்ப நல்லா இருக்கணும்மா ரோஜாம்மா, நீ சந்தோஷமா இருக்கணும்மா. இந்த உதவி எல்லாருக்கும் செய்யணும்மா.
பரவாயில்ல, இருக்கட்டும்.
மேல மேல வளரணும்.
கண்டிப்பா.
உங்க கர்த்தரை ஆசிரிப்பார். வாங்கி கொடுத்து ரொம்ப சந்தோஷமா.
ம்.
இதோட நான் நல்லா காய்கறி போட்டு வியாபாரம் பண்ணுவேன்.
எடை போட்டு.
எடை போட்டு நிறைய காய்கறி போட்டு நீங்கள் நல்லா இருக்கணும்.
ஆ. ம். ம்.
எப்பயும் சந்தோஷமா இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாருக்கும் உதவி பண்ணணும். எவ்வளோ பேர் ரோட்ல போறாங்க, யாருக்கும் எந்த இதுவும் இல்லை. நீங்க திருநங்கையா இருந்து வந்து உதவி பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷம்க்கா.
பரவாயில்ல பரவாயில்ல. எவ்வளோ பேர் ரோட்ல போனாலும் வந்தாலும், ஆனா வந்து உங்க முகத்தை சொல்லுங்க.
உங்களுக்கு உங்க முகத்தை பார்க்க சந்தோஷமா இருக்குது.
உங்களுடைய முகத்தை பார்க்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுவும் ரெண்டு காலெல்லாம் இந்த மாதிரி கை காலெல்லாம் இருக்குதா, எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. அதனால உங்களுக்கு இந்த உதவியை நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்.
சரி.
சரியா? நீங்க எந்த நேரத்துலயும் நீங்க கவலைப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க.
ஆ. சரி.
சரியா?
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
சரி, இப்ப டைம் ஆயிடுச்சு, யாருமே இல்லை, நீங்க வீட்டுக்கு கிளம்பணும்.
ம்.
கிளம்புறீங்களா?
ஆ.
எனக்காக நீங்க உக்காந்துருந்தீங்க.
உங்களுக்காக நான் இருந்தேன்.
சரிம்மா, இல்ல இல்ல எடுத்து வைக்கலாமா? வாங்க.
இந்த பையில வச்சிருப்பாரு.
ஆ சரிம்மா. ம், நல்லா தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க.
இதெல்லாம் வேணாம்.
ரெண்டு ரெண்டு. ஆ, ஆன் பண்ணு. ஆ, எப்படிம்மா இருக்கிற?
ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப நன்றி.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஆ.
பார்த்து பத்திரமா இருங்க. சரியா? எதுக்கும் நீங்க கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்கு எந்த நேரம் வேணாலும் ஹெல்ப் பண்றேன்.
சரி. சரி.
கால் பண்ணுங்க.
சரி.
போலாமா?
ஆ, போகலாம்.
கிளம்புங்க. இந்தா, பார்த்து பத்திரம்.
ம்.
வீட்டுல போய் சாப்பிடுங்க மறக்காம.
ஆ. சரி.
பார்த்து. என் யூடியூப் சேனலில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை அடுத்த காவாங்கரை பக்கத்துல ஒரு அம்மா வந்து ஹேண்டிகேப்பு அப்படின்னா அவங்க டெய்லி வார வாரம் வந்து இங்கே ஒரு சந்தை மாதிரி நடக்கும் போல. அப்போ வந்து அவங்க வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி கை வந்து அவங்களுக்கு ஹேண்டிகேப்பு, கால்லாம் வீங்கியிருக்குன்னு. எதிர்க்க வந்து பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமா இருந்தது. பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெண்டைக்காய் மட்டும் தான் வித்துட்டு இருக்காங்க. ஆனா வந்து அவங்களோட கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தெராசு இருந்தா போதும், இதை வச்சு நான் மெயின்டைன் பண்ணிப்பேன், என்னோட தொழிலை பார்த்துப்பேன். அதே மாதிரி அவங்களுக்கு வேண்டிய பொருட்கள் வாங்கி கொடுத்தாச்சு. ரொம்ப சந்தோஷமா போனாங்க.
அதே மாதிரி நான் இந்த மனிதநேயத்தோட இந்த செயலை பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்க்குற மக்களுங்க யாராவது எங்க இருந்து பார்த்தாலும் சரி, உங்களால முடிஞ்ச ஹெல்ப் நீங்க வந்து மற்றவர்களுக்கு நீங்க பண்ணுங்க. எத்தனையோ பேர் ரோட்ல வராங்க போறாங்க. ஆனா எல்லாருக்குமே இந்த குணம் வருமா என்றது எனக்கே தெரியாது. தயவுசெய்து நம்மளோட மனிதநேயத்தை வந்து என்னைக்கு நம்ம வளர்த்துப்போம். நம்ம வந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் வந்து எல்லார் மனசுலயும் இருக்கணும்னு சொல்லி உங்களோட அன்போடு விடைபெறுகிறேன். ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai ரோஜா. நன்றி, வணக்கம்.